இங்கே பேசுகிறவர்களெல்லாம் பேசினார்கள். நல்ல வேளை தேர்தல் முடிந்த பிறகு பேசினார். காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி. தேர்தலுக்கு பிறகு பேசியிருக்க முடியாது, பேசவும் கூடாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் யார் நல்லாட்சி தந்தாலும் அது காமராஜர் ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை முழு மனதோடு நான் பாராட்டுகின்றேன். ஆட்சிக்கு எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைக்கலாம். காமராஜர் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது தங்களை போன்றவர்கள் என்றுதான் சொல்லலாம். எல்லோற்றையும் விட நல்லவர் அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது. சில தவறுகள் இருக்கலாம், அதை திருத்திக் கொள்வோம். ஒருவேளை தப்பி தவறி இங்கே ஓபிஎஸ் இபிஎஸ் போன்றவர்கள், பரதேசி சிவ சீமானை போன்றவர்கள் வந்து உட்கார்ந்து விட்டால், பிஜேபியை போன்றவர்கள், இன்னொரு பைத்தியம் இருக்கின்றதே அண்ணாமலை என்று அது போன்ற பைத்தியங்கள் வந்து அமர்ந்து விட்டால் எவ்வளவு கேவலமாக ஆட்சி இருக்கும் என்பதை விட நம்முடைய நிலைமை என்ன ஆகும், அதையும் விட நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் என்பதை தயவு செய்து சிந்தித்துப் பாருங்கள். பெயர் முக்கியம் கிடையாது, செய்கின்ற காரியம்தான் முக்கியம். இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு வசதிகளை நாம் செய்திருக்கின்றோம். நாம் என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு செய்திருக்கின்றார். பேருந்துகளிலே இலவசம், மாதத்திற்கு ஆயிரம், கல்லூரியிலே படிக்கின்ற பெண்களுக்கு ஆயிரம், ஆறாயிரம் என்று வரிசையாக நல்ல பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இத்தனைக்கும் கேடியின் ஆட்சி மத்தியிலே இருக்கின்ற அந்த ஆட்சி நமக்கு வெள்ள நிவாரணம், புயல் நிவாரணம் கூட ஒரு பைசா தரமாட்டேன் என்று சொல்கின்றார்.